அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வியாழக்கிழமைங்க. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேரருக்கு குரு பகவானுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. இந்த நாளில் பணம் சேரவும் தங்க நகை ஆபரணங்கள் சேர்வதற்கும் 5 ரூபாயை ஒரு குறிப்பிட்ட இடத்துல மறைத்து வைப்பதன் மூலமாகவே பலன் கிடைக்கும்னு சொல்லி நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. கண்டிப்பாக எண்ணி 36 நாட்களுக்குள்ளரையே உங்களுக்கு தங்கம் நகை வாங்கும் யோகம் வந்து கிடைக்கும். கட்டுக்கடங்காமல் பணம் வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாம். சித்தர் குறிப்பிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த பரிகாரத்தை வியாழக்கிழமை நாளில் தான் செய்யணும். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த வாரம் வியாழக்கிழமை உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் வியாழக்கிழமை கூட செய்யலாம். பார்க்காம இருந்தீங்கன்னா என்னுடைய லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேலும் வீடியோ முடியும் போது எண்ட் ஸ்க்ரீன் வரும் இல்லையா, அதுலேயும் வந்து கொடுக்குறேன். பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ செஞ்சு பலனடையுங்க. இந்த பதிவு ஒரு அற்புதமான பதிவாக இருக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடாப்படுத்துகிற கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு வியாழக்கிழமை நாளில் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு சிம்பிளான பரிகாரத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இது செய்வதற்கு நீங்கள் ரொம்பவுமே கஷ்டப்படணுன்ட்டு ஒரு அவசியமே கிடையாது. ரொம்ப எளிமையாக இருக்கும். அதே சமயத்தில் கடன் பிரச்சனையை வந்து நீக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்னே வந்து இதை சொல்லலாம். நம்மளை பாடாப்படுத்துகிற பெரிய பிரச்சனைன்னு பார்க்கும்போது இந்த கடன் பிரச்சனை தான். அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு கடனில் வந்து மாட்டியிருப்போம். எப்படியும் கட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் வந்து வாங்கியிருப்போம். ஆனால் சூழ்நிலை காரணமாக வர வருமானம் அப்படிங்கிறது நம்ம குடும்ப செலவுக்கே வந்துட்டு பத்துறது கிடையாது. அதையும் மீறி கொஞ்சம் சேமித்து வச்சு கட்டலான்னு பார்த்தாலும் அது வட்டி பணம் கட்டுறதுக்கு தான் சரியாக இருக்குமே தவிர அசலை வந்து கொடுப்பதற்கான ஒரு யோகம் வந்து நமக்கு அமையவே அமையாது. இப்படியே வந்து அந்த வட்டி குட்டி போட்டு குட்டி போட்டு நம்ம 5 ரூபாய்க்கு வாங்கின கடனானது 5 லட்சம் வரைக்கும் கூட போயிருக்கும். அந்த அளவுக்கு சிரமத்தில் மாட்டிட்டு முழிக்கிறவங்க, வீட்டுக்கடன், வாகன கடன், மேலும் வேறு ஏதாவது ஒரு அவசர தேவைக்குன்னு வாங்கிய கடன், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒட்டுக்கா சேர்ந்து நம்ம பாடாப்படுத்தும். எங்களால் முடியவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய சகோதரிகள் வந்து புலம்பி கமெண்ட் வந்து போடுவாங்க. கடன் தீர்ப்பதற்குன்ட்டு நிறைய பரிகாரங்கள் வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கிறேன். அதில் செவ்வாய்க்கிழமை நாள், மைத்திர முகூர்த்தம், தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை பஞ்சமி, இந்த நாட்கள்ல எல்லாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் வந்து கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் செவ்வாய்க்கிழமையில் ஒரு நிமிடம் வந்து வருங்க. அந்த ஒரு நிமிடத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு அதிக பலன் உண்டுன்னே சொல்லலாம். அதனுடைய லிங்கெல்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து வச்சுக்கோங்க, செஞ்சு பலனடைங்க. இப்போ இந்த கடன் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு வியாழக்கிழமை நாளில் அப்படி என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்ம வாங்கி வீட்டு பூஜை அறையில் வச்சோம் அப்படின்னாவே போதும். அது என்ன, அதை வச்சோம்னாவே நமக்கு பணம் வந்துடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உழைப்பதற்கான வருமானம் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து பெருகும். அப்படி எக்ஸ்ட்ராவாக வர வருமானத்தை வச்சு நம்ம ஈஸியாக வந்து கடனை அடைச்சி முடிச்சிடலாம். உழைக்காமல் வந்து கையில் பணம் வந்து தங்காது. பரிகாரம் செஞ்சிங்கனாவே உங்களுக்கு வந்துட்டு வானத்தை பிச்சுக்கிட்டு கூரையை பிச்சுக்கிட்டு பணம் வந்து விழும் அப்படின்ட்டுலாம் நான் சொல்லலை. உழைக்கிற பணம் வந்து கையில் நிற்கணும், வீண் விரயம் ஆகக்கூடாது, சேமிப்பு அதிகரிக்கணும், கடன் தொல்லையிலேருந்து மீண்டு வரணும் அப்படிங்கும்போது இந்த பரிகாரத்தை செய்யும்போது உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பணம் வந்து கையில் தங்கும் அப்படின்னு தான் வந்து சொல்கிறேன். சரி, இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் வந்து கடன் இருக்குதோ அவங்க எல்லாருமே செய்யலாம். இப்போ கணவர் பேரில் கடன் இருந்துச்சு அப்படின்னா மனைவி வந்து அதை செய்யலாம். மனைவி பேரில் கடன் இருந்துச்சு அப்படின்னா கணவன் வந்து செய்யலாம். யாருக்காக வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அவங்க பேரை சொல்லி செஞ்சோம் அப்படின்னாவே போதும். மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது. இப்போ என்னன்னா, உங்கள் வீடியோ பார்க்கும்போது நீங்கள் தெளிவாக வந்து புரிஞ்சுக்குவீங்க. இப்போ பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமான்ட்டு வந்து கேட்பீங்க. தாராளமாக செய்யலாம். ஒரு சின்ன விஷயம் இருக்குது, அது வீடியோவை பார்க்கும்போது தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி அசைவம் செஞ்சிட்டிங்க சாப்பிட்டீங்கனாலும் அதை வந்து நீங்கள் தாராளமாக பண்ணலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இதெல்லாம் வந்து ஒரு பொருட்டே கிடையாது. தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமையும் வந்து செய்யலாம். ஏன்னா இதுக்கு எந்த ரூல்ஸும் இல்லைங்கனாலும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இப்படி எத்தனை வியாழக்கிழமை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 11 வார வியாழக்கிழமையும் நீங்கள் வந்துட்டு இதை செய்கிற மாதிரி வரும். இடையில் ஏதாவது ஒரு காரணத்தினால உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது அந்த வாரத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வரும் வாரத்தை வந்து நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் விடுமுறைக்காக ஊரில் இருக்கிறோம், நாங்கள் இங்கேருந்து இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அதையும் வந்து நீங்கள் செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. சரி, இந்த பரிகாரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு தேவையானது ஒரே ஒரு பொருள் தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா குங்குமம். இப்போ குங்குமம் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சிவப்பு நிறத்தில் இருக்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து வாங்கணும். அதுதான் செவ்வாய் பகவானுக்கு உகந்த நிறம். இந்த குங்குமம் கடையில் வந்துட்டு 10 ரூபா பாக்கெட்டு, 20 ரூபா பாக்கெட்டுன்னு விற்கிது. உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி அந்த சின்ன டப்பாவில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மஞ்சளும் குங்குமமும் சேர்ந்த மாதிரி தராங்க பாருங்கள், அது வந்து வாங்காதீங்க. தனியாக வெறும் குங்குமம் மட்டும் வாங்குங்க. ஒரு பாக்கெட் 20 ரூபா வரும்னு நினைக்கிறேன். அதை வந்துட்டு நீங்கள் வாங்குங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு நீங்கள் வாங்கணும். எந்த நேரத்தில் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் வாங்குங்க. வியாழக்கிழமை நாளாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் போதும். போய் கடையில் காசு கொடுத்து வாங்குங்க. இப்போ ஏற்கனவே அந்த கடை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச கடை, நீங்கள் வந்துட்டு கணக்கு எழுதி வச்சு 1ஆம் தேதி தான் காசு தருவீங்க அப்படின்னாலும் இந்த குங்கும பாக்கெட் வாங்கும்போது மட்டும் அந்த 10 ரூபாய் நீங்கள் அவங்க கையில் கொடுத்துட்டு நீங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்து வைக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடன் அடைப்பதற்காக நம்ம ஒரு பரிகாரம் செய்கிறங்கும் போது அதையும் கடன் வாங்கி வந்து செய்யக்கூடாது. 10 ரூபா கொடுத்து அந்த குங்குமத்தை வாங்கிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில் வச்சுருங்க.
பூஜை அறைக்கு செல்ல முடிய வாய்ப்பில்லை அப்படின்னு நினைக்கிற பெண்கள் வந்து தனியாக வேறு ஒரு இடத்துல வந்து வச்சுருங்க. இப்போ வியாழக்கிழமை வச்சாச்சா, நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா வெள்ளிக்கிழமை ஏதாவது பக்கத்தில் இருக்கிற ஒரு அம்மன் கோவிலுக்கு கொண்டு போயிட்டு இந்த குங்குமத்தை வந்து அர்ச்சகர்கிட்ட கொடுத்துருங்க. அம்மனுக்கு வந்து பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துருங்க. இப்படி ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமையும் 11 வாரம் வியாழக்கிழமையும் நீங்கள் குங்குமத்தை வாங்கணும். வெள்ளிக்கிழமை நாளில் அம்மன் கோவிலில் கொண்டு போயிட்டு கொடுக்கணும். பக்கத்தில் எந்த அம்மன் கோவில் இருந்தாலும் சரி அங்கே கொண்டு போயிட்டு நீங்கள் கொடுக்கணும். இப்படி வார வாரம் எங்களால் வெள்ளிக்கிழமை கோவிலுக்கு போக முடியாது, ரொம்ப தூரமாக இருக்குது, கோவில் பக்கத்துலேயே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் 11 வாரம் வியாழக்கிழமையும் அந்த குங்கும பாக்கெட்டை வந்து வாங்கி பூஜை அறையில் வச்சுக்கோங்க. 11 வாரம் முடியுது இல்லையா, அந்த சமயத்தில் ஒட்டுக்கா கொண்டு போயிட்டு அந்த பேக்கெட்டை பக்கத்தில் இருக்கிற இல்லை இன்னும் கொஞ்சம் தள்ளி பஸ் ஏறி தான் போகணும் அப்படின்னாலும் பரவாயில்ல, அந்த நிறைவு நாளான அந்த அன்னைக்கு நீங்கள் கொண்டு போயிட்டு அந்த 11 பாக்கெட்டையும் அங்கே இருக்கிற அம்மன் கோவிலில் கொடுத்துட்டு யார் பேரில் கடன் இருக்குதோ அவங்க பேரில் வந்துட்டு நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. இதை நீங்கள் 11 நாட்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இப்போ கர்ம வினை வந்து நல்லா இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு வந்து அந்த 11 நாட்களுக்குள்ளாரியே அற்புதமான வழி வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். கடன் வந்து பாதி அளவாக தீர்றதுக்கான வாய்ப்பு வந்து கிடைச்சிரும். இல்லை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது கர்ம வினை நமக்கு அப்படிங்கும்போது அந்த கடன் அடைப்பதற்குண்டான அந்த தடைகளெல்லாம் இருந்துச்சு பார்த்திங்களா, அந்த தடைகளெல்லாம் வந்து இந்த 11 நாளில் நீங்கி இருக்கும். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம சேமிக்கிற பணம், நம்மளுடைய வருமானம் இதெல்லாம் வந்து அதிகரித்து கடனை அடைப்பதற்கு நல்ல ஒரு வழியாக இருக்கும். பரிகாரத்தை யார் வேண்டுமானாலும் பண்ணலாம். ஆனால் அந்த நிறைவு நாளில் கோவிலில் கொடுத்துட்டு அர்ச்சனை பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா, அது மட்டும் யார் பேரில் கடன் இருக்குதோ அவங்க பேரில் தான் வந்துட்டு அர்ச்சனை பண்ணணும். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் அந்த கொடுத்த குங்குமத்தை வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக அர்ச்சகர் வந்து கொடுத்தாலும் சரியே, இல்லை அம்மனுக்கு வந்துட்டு அர்ச்சனை செய்வதற்கு அபிஷேகம் செய்வதற்கு பயன்படுத்தினாலும் சரியே, உங்களுடைய கர்ம வினை அந்த இடத்துலையே வந்துட்டு தவிடு பொடியாகி என்ன கோரிக்கைக்காக இந்த பரிகாரம் செய்கிறீங்களோ அது வந்து நிறைவேற தொடங்கிரும். கண்டிப்பாக வந்து நிறைவேறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. வியாழக்கிழமை நாளுங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. 11 நாள்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை நாளில் கோவிலில் சமர்ப்பணம் பண்ணணுங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அற்புதமான எளிய பரிகாரம், எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ குறித்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கேளுங்க, கண்டிப்பாக வந்து நான் ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.